அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளம் தூய்மை பெற ஓதும் துஆ. எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக இந்த துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹ வ சக்கிஹா அந்த ஹைருமன் ஷகாஹ அந்த வலியுஹா வா மம்லஹா என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். யாஹல்லா, இதன் பொருள், யாஹல்லா, எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளர், அதன் காவலன் என்று இதன் பொருளை நாம் உணர்கின்றோம். ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் 5266இல் பதிவாகி உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓதுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.